ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு நம்ம அண்ணன் அஜித் ராஜா அண்ணன் வந்திருக்காரு. நம்ம கேஜிஎஃப் புஷ்பா இளையராஜா அண்ணன் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம இதில் பார்த்துருப்பீங்க ப்ரோக்ராம்லலாம். வேறு லெவலில் பட்டையை கலப்பாங்க. அண்ணன் வந்து தலைன்னா அடிச்சிக்க முடியாது, செம்மையாக பண்ணுவார். ஒரே பாட்டில் மூணு நாள் காஸ்டியூம் மாற்றுவார். அதெல்லாம் நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரொம்ப. அது மாதிரி இவரும் கேஜிஎஃப் புஷ்பாலாம் வேறு லெவலில் பண்ணுவார். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிங்காங் அண்ணன் நிகழ்ச்சி வந்திருக்கோம். சென்னையில் ஒரு வீட்டு பக்கத்தில் எம்ஜிஆர் நகரில் நடக்குது. இன்றைக்கி வந்து என்னென்னா, இவர் போன வாட்டி வரும்போது பிரியாணி சீரக சம்பா அரிசி தானே, அதில் பிரியாணி செஞ்சு கொடுத்தாரு. சூப்பராக இருந்தது. நான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் செய்கிறாரு அதே சீரக சம்பா.
நான் முன்னக்கூட்டியே தட்டு எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட வாங்குறதுக்கு.
ஆமாம், அதை வந்து நம்ம வீடியோவில் நம்ம நேயர்களுக்காக அவர் எப்படி செய்கிறாரு. ஆனால் செம்ம டேஸ்ட்டு, சாப்பிட சாப்பிட திகட்டல, சூப்பராக இருந்துச்சு. சீரக சம்பால பிரியாணி. வாங்க நம்ம ஒரு செய்முறையை பார்ப்போம். செஞ்சுட்டு நீங்களும் அதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க
முடிஞ்சாலும் குக்கு கோமாளிக்கு போய் ட்ரை பண்ணுங்க.
வாங்க வீடியோவில் போகலாம். பார்த்தீங்கன்னா நகல் கலைஞர்களின் பிரியாணி. எங்கள் நகல் கலைஞர்கள் நம்ம கேஜிஎஃப் புஷ்பா அண்ணன், நம்ம அஜித் ராஜா அண்ணன்.
எப்படியும் எங்களை சமையல் பண்ண நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் அடுத்த வருஷம் ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறோம்.
நீங்கள் வந்து நிறைய சமையல் பண்ணி பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறோம்.
இது பார்த்தீங்கன்னா எங்கள் நகல் கலைஞர்களின் சமையல் பிரியாணி, சீரக சம்பா அரிசியில் பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கறி கழுவுறது நம்ம வேலை, வெங்காயம் கட் பண்ணுறது நம்ம அஜித் ராஜா அண்ணன் வேலை, பிரியாணி செய்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி இளையராஜா அண்ணன் வேலை. இப்போ கறி கழுவிட்டு இருக்கோம், அவங்க காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றது எல்லாமே போடுறோம் வீடியோ உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா என்னோடய மனைவியோட வேலை வந்து பிரியாணிக்கு பாத்திரம் எல்லா பாத்திரமும் கழுவி தராங்க. பிரியாணிக்கு தேவையான இதெல்லாம் வீட்டு வேலையும் முடிச்சிட்டாங்க. இப்போ அஜித் ராஜா அண்ணன் தயார் நிலையில் இருக்கார். பாசுமதி அரிசியை கட் பண்ணிட்டு இருக்காரு.
அதுக்கு ஒரு பாத்திரம் வேணும்.
இதோ தரண்ணா நம்ம இளையராஜா அண்ணன் வந்து எல்லாம் பூண்டுலாம் உரிச்சிட்டாரு. எல்லாம் நல்லா கழுவி ஃப்ரெஷ் இஞ்சி கழுவிட்டு இருக்காரு. பிரியாணி வேலை நடந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கழுவியாச்சு. இப்போ வந்து பிரியாணிக்கு கழுவிட்டு இருக்கோம். பாருங்களேன், கேட்ச் பிடிப்பாங்க பாருங்க, பாருங்க கேட்ச் கேட்ச். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கறி கழுவியாச்சு.
ரெடி பண்ணுங்க.
இப்போ வந்து பிரியாணி கழுவிட்டு இருக்கோம். இந்த பீஸ்லாம் வந்து காக்கா எப்படி கேட்ச் பிடிப்பாங்க பாருங்க. என்னங்க கேட்ச், வாவ் கேட்ச் பார்த்தீங்களா? தரேன் தரேன் தரேன், நான் ஸ்டாப் பண்ணிட்டுமா. மல்லிலாம் கட் பண்ணிட்டாங்க.
ஓகே, இதில் வெட்டி போட்டுறவா?
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாரு. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அவர் மசாலா வந்து எடுத்துகிட்டு வந்தார், அரைச்சி எடுத்துன்னு வந்தார் வீட்டிலேருந்து. அதெல்லாம் அண்ணா ரெடி பண்ணிகிட்ருக்காரு அஜித் ராஜா அண்ணன். எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அண்ணன் பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய ரெடி ஆகிட்டார்.
அப்படியா? இல்ல பதினாலு பதினஞ்சு பதினாறு தானே சொன்னாரு. அதுக்கப்புறம் முப்பத்தி ஒண்ணு சொன்னாருப்பா.
அடுப்பு பற்ற வச்சிட்டாரு. இது என்ன என்னன்னா
இது கல்லெண்ணெய் தான்,
கல்லெண்ணெய்,
செக்கெண்ணெய்.
செக்கெண்ணெய்.
சார் போட்டிங்களா?
எண்ணெய் ஊற்றுறாரு அண்ணன்.
மசாலா இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
இல்லைங்க,
ரெகுலராக எடுக்கிறவர் எடுக்கல.
இது என்ன கடல் எண்ணெயா?
ஆமாம்மா.
இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்.
ஒரு கிண்ணம்.
பார்த்தீங்கன்னா கடல் எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ரெண்டும் சேர்த்து ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ராஜா அண்ணன் வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி கொடுத்தாரு. நம்ம கேஜிஎஃப் இளையராஜா அண்ணன் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. வெங்காயம் போட்டாச்சு. பா, வெங்காயம் போட்டதுமே வாசனை வருதே.
இது எண்ணெய்,
எண்ணெய் இல்ல, அந்த எண்ணெய் நல்லா
இந்த எண்ணெய்
கடலை எண்ணெய்னால நல்லா வாசனையாக இருக்கும். கடலை எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி, பாம் ஆயில்லாம் யாரும் ஊற்றாதீங்க. கடலை எண்ணெய் தேங்காய் எண்ணெய். இதுதான் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய்
இந்த மண்
நல்லா பொரிஞ்சிட்ருக்குது. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட்டாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கியாச்சு. பார்த்தீங்கன்னா பொன்னிறம் பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா வதக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நகல் கலைஞர்களின் சீரக சம்பா தம் பிரியாணி. இந்த பிரியாணிக்கு பேர் வந்து நகல் கலைஞர்கள் சீரக சம்பா தம் பிரியாணி.
இதோட நின்று கரண்ட் இல்லை.
பாருங்க,
ம், இது பெரிய கரண்டி இல்லை.
இதுதான் மனசுல.
ரெடி ஆகிட்டு இருக்கு பிரியாணி. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டாச்சு. ஆனால் நல்லா வாசனையாக இருக்குது இதுக்கே. இன்னும் அரிசி சிக்கன்லாம் போட்டால் வேறு லெவல் தான் போட்டுருக்கு. வா, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அரைச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா புதினா, அடுத்து புதினா போட்டியாச்சு. ஃபஸ்ட்டு தக்காளி, ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு, வெங்காயம் என்னென்ன போட்டீங்க?
வெங்காயம், பச்சை மிளகு, வெங்காயம்,
ஆ ஆ ஆ
பட்டை பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டு.
பட்டை கிராம்பு,
ஆ வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்குறீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் புதினா, மல்லியும் புதினாவும்.
அப்புறம் மல்லியும் புதினாவும், மல்லியும் புதினாவும்
அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்னும் மிக்ஸ் பண்ணல, இதுக்கப்புறம் தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம நகல் கலைஞர்களின் சீரக சம்பா தம் பிரியாணி.
பண்ணிக்கணும்.
ஃபுல் வீடியோ நான் போ அப்லோட் பண்ணுறேன். லென்த்து வீடியோவாக யூடியூப்பில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி செய்முறை எல்லாமே தெரியும். பார்த்தீங்கன்னா அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு
ஏ மிளகுத்தூள் எடுத்துட்டு வாங்க. மிளகுத்தூள் தான் அந்த மசாலா.
நல்ல மிளகு எங்கே வச்சுக்க?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் புதினா, மல்லி, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சது.
அது அரை ஏன் அதை அரைச்சி மசாலா அப்படியே கொடுத்து விடுங்க.
மசாலா மசாலா
அண்ணா இது என்ன பொடிண்ணா?
இது வந்து இதுதான் பிரியாணி பொடி.
இது கறி மசாலா.
பிரியாணி பொடி. என்னென்ன போடுறீங்க இதில்?
இதில் வந்து ஏலக்காய்,
ஆ,
பட்டை.
பட்டை, கிராம்பு.
கிராம்பு போட்டு அரைச்சிருக்கீங்க மிக்சியில்.
ம் ம் ம்
இது வந்து வெறும் மிளகாத்தூள்.
இது வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். ம்
ஆ, பார்த்தீங்கன்னா அந்த மசாலா போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா
இல்லை இல்லையா?
ஆ ஆமாம்,
லெமனு லெமன் புழிஞ்சு வச்சது
பட்டை இருக்கு இல்லையா?
அந்த கொட்டை எடுத்துட. கொட்டை நிறைய.
அப்படியே ஊற்றியாச்சு.
போய்க்கலாம். அதை பாதி இருங்க ரெண்டு.
லெமனை ஊற்றி நல்லா இது பண்ணி வச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர்
ம் ஓகே.
தயிர் போட்டாச்சு.
இவ்வளோ தான் இருக்குது.
ஆ போதும் போதும். நம்ம ரெண்டு கிலோ தானே பண்ணுறோம். ஓகே சார்.
பார்த்தீங்கன்னா அரை லிட்டரு தண்ணி ஊற்றியாச்சு.
ரெண்டு ஊற்றி ஒரு மூணு ஸ்பூன் ஊற்று.
பார்த்தீங்கன்னா மூணு சொம்பு தண்ணி ஊற்றணுமா? மூணா, அப்போ ஒன்றரை லிட்ரு.
அதாவது ஒரு ஒரு கிலோவுக்கு முக்கால் லிட்டரு.
ஒரு கிலோவுக்கு முக்கால் லிட்ரு தண்ணி ஊற்றணும்.
அது போக அதாவது ஒரு லிட்டருக்கு கணக்கு வந்துருந்துச்சுங்க.
ஆமாம்.
ரெண்டு, இதோட மூணா?
அரிசி பார்த்தோன்னா சீரக சம்பா அரிசி நல்லா ஊற வச்சாச்சு. நல்லா கொதி வந்துட்டுருக்கு.
இது விட தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்கிறது பார்த்துட்ருக்கீங்க. சீரக சம்பா அரிசியில் தம் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. என்ன சீரக சம்பா அரிசி
அதில் அந்த மல்லிக்கீரை இருக்குது.
ம் அது
பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டார் அண்ணன். கல்லுப்பு போட்டு சால்ட்லாம் போடக்கூடாது, கல்லுப்பு தான் போடணும்.
ஆமாம், கல் உப்பு டேஸ்ட்டு எதுவுமே வராது.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினானது சிக்கன்.
மண் கீழே மண் இருக்கான் பாரு.
இல்லை தொடச்சிட்டேன்.
சிக்கன்
ஈரல் போட்டுருக்கீங்க.
சிக்கனை போட்டு அப்படியே இது பண்ணியாச்சு.
சரி, எவ்வளோ பீஸ் போட்டு வச்சுருக்காங்க தெரியல.
பார்த்தீங்கன்னா அண்ணன் சிக்கன் போட்டார். இப்போ சீரக சம்பா அரிசி ஆனால் வாசனையாக இருக்குண்ணா சீரக சம்பா அரிசியில்.
ம்
இப்போ கழுவ ஐயோ வெளியே சேர்ந்து வெளியே சேர்ந்துருக்கு.
ம், கலரே சூப்பராக இருக்கே அண்ணா.
ஆ
கேசரி பவுடர்லாம் எதுவுமே போடல, ஆனால் சூப்பர் கலராக இருக்குது இல்லை? எல்லாம் அந்த மசாலா.
ஆ மிளகு
நேச்சுரலாக நேச்சுரல் ஐட்டம்
இது வந்து நேச்சுரல் ஐட்டம், கலருக்காக எதுவுமே போடலை, ஃபுல்லாக மசாலாக்கள் தான்.
ஒன்லி.
அண்ணா இப்போ இந்த பிரியாணி, ஏய் போனா போங்க போங்க போங்க. அண்ணா இந்த மசாலா என்னென்ன மசாலாண்ணா இந்த கலர் வர்றதுக்கு காரணம்?
மசாலா இது கலர் இது அப்புறம் தனி மிளகாத்தூள் போடுவோம்.
ஆ
அது போக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அவ்வளோதான்.
ஆ. ஆ இதெல்லாம் சேர்த்தா
மசாலா மற்றபடிலாம் கிடையாது. தக்காளி, புதினா, மல்லி
ஓகே ஓகே இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருவீங்க.
இதெல்லாம் ஒன்லி இயற்கை சம்மந்தப்பட்டது தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அரைக்கிறதா இல்லை.
Okay super. இதில் வந்து ஆமாம், இதில் வந்து டேஸ்ட்டுக்கு அஜினமோட்டோவோ இல்லை கேசரி பவுடரோ இதெல்லாம் கிடையாது.
எந்த செயற்கையிலையும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
இது இது வந்து இயற்கையான ஒரு உணவு.
கலர் பொடி கூட கிடையாது. மூணு தான். உப்பு லைட்டாக போடணுமா?
உப்பு கம்மியாக இருக்கா?
லைட்டாக கூடன மாதிரி
இன்னும் கொஞ்சம்.
கலர் கொடுத்துருக்க. அதுதான் நீங்கள் இப்போ பக்குவமானா சரியாயிடுமா?
ஆ அண்ணா உப்பு கரெக்டாக இருக்குண்ணா. எல்லாமே மசாலா கரெக்டாக இருக்குது.
இப்போ பக்குவமானா சரியாயிடுமா? அன்னைக்கு
பார்த்தீங்கன்னா கிண்டி சீரக சம்பா சிக்கன் பிரியாணி தம் பிரியாணி.
ஆ
பார்த்தீங்கன்னா
ஆ
ம்
அடுத்தது நெய்,
போதும். அப்புறம் கடைசி மேலே ஊற்றி
நல்லா இருக்கு.
அது முந்திரி.
அப்படி போட்டால் எல்லாம் வந்து டக்குன்னு போட்டு விடுங்க. டக்குன்னு நம்ம கிடைக்காம போயிடும்.
முந்திரியை உடச்சி போட்டாச்சு, நெய் ஊற்றியாச்சு, எல்லாம் போட்டாச்சு. நெய் முந்திரி
போகிறோமா முந்திரி?
நல்லா வாசமாகுது.
என்ன
பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஸ்லிம் பண்ணியாச்சு. ஸ்லிம் பண்ணிட்டு அடுத்தது ஆஃப் பண்ணியாச்சா?
ஆஃபர் பண்ணிடுச்சு.
ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது மூடி போட்டு டம் வைக்கணும்.
ஆமாம்,
அதான் பார்த்தீங்கன்னா நம்ம சீரக சம்பா சிக்கன் தம் பிரியாணி. இது பார்த்தீங்கன்னா தம் போட்டு
ஒரு சிலிண்டர், அந்த சிலிண்டர் எடுத்து விட்டு
நம்ம இறக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ம் சிலிண்டர் சிலிண்டர்
பார்த்தீங்கன்னா தம் வச்சாச்சு. தம் பிரியாணி, சீரக சம்பா தம் பிரியாணி.
முன்னே நெருப்பு போடணும், நெருப்புக்கு இங்கே வசதி இல்லை, அதனால வீட்டில் வச்சிருக்கோம்.
நெருப்பு போடணும். நம்ம நெருப்புக்கு வசதி இல்லாததால் சிலிண்டர் வச்சுருக்கோம். கரெக்டாண்ணா?
ஆ
அண்ணா இப்போ தம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
இது எவ்வளோ நேரம் தம் வச்சுருக்கணும்?
ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் இருக்கணும். அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம், மொத்தம் ஒரு அரை மணி நேரம் தம்மில் இருக்கும்.
அப்படியா? அரை மணி நேரம் தம்மில் இருக்கும். இப்போ மணி ரெண்டரை, ரெ ஆ ரெண்டரை ரெண்டே முக்காக்கு ஆஃப் பண்ணிடணும்.
ஆமாம், ரெண்டரை ஆயிடுச்சா? ஆஃப் பண்ண போயிடுறேன்.
அப்புறம் இறக்கி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம். ஓகே, அரை மணி நேரம் தம்மில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இறக்கி தம் பிரியாணி கீழே
இது உடைக்கண்டா, அதை உடச்சி விடு. ஆ
இது
வச்சாச்சு. ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னொரு கால் மணி நேரம் தம்மில் இருக்கணும்.
ஈரமாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது எண்ணெய் ஊற்றி சிக்ஸ்டி
இவர் இவர் வேலையை செய்ய மாட்டார் இவர்.
சிக்கன் எடுத்துருவா.
ஃபைவ் பண்ணுறாரு அண்ணன். தம் பிரியாணி சீரக சம்பா சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இறக்கிடலாம். இறக்கியாச்சு. இன்னும் பதினஞ்சு நிமிஷத்தில் எடுத்து சாப்பிட்டலாம். இப்போ அடுத்து பார்த்தா அண்ணன் வந்து ஊர்லேருந்து அரைச்சி கொண்டு வந்தார் மசாலா. அவர் வந்து ஊரில் வந்து கடை வச்சுருக்காரு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை. அது இல்லாமல் சிக்கன் கடையும் வச்சுருக்காரு. அது இல்லாமல் சைடில் வந்து நம்ம கலை ஒரு நல்ல நகல் கலைஞர்.
இந்த அவர் வீட்டில் செஞ்சு அரைச்சி எடுத்துன்னு வந்தார்
அது ஓப்பன் பண்ணுங்கப்பா.
ம் ஓப்பன் பண்ணி விடுங்க.
மசாலா. பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வருது. சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ஊற வச்சுருக்காங்க. எத்தனை மணி நேரம் ஊறினா இது?
அது
இது வருஷ கணக்காக வைக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்க.
ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும்.
ம் ரெண்டு மூணு வருஷம் வைக்கலாம்.
பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு.
யாருமே சிக்கனை வந்து ஒரு வாரம்
சீரக சம்பா சிக்கன் தம் பிரியாணி.
ஆ
இதோட நிறைய வாட்டி சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்.
மறுபடியும் சொல்லுவேன், மறுபடியும் சொல்லுவேன், நான் தான் யூடியூப்.
மறுபடியும் மறுபடியும் சொல்லுவீங்க சொல்லுங்க. அந்தோனியை கூப்பிடுங்க, செய்வார்.
பார்த்தீங்கன்னா கருகப்புல்ல சிக்ஸ்டி நல்லா எண்ணெய் பொரிஞ்சு வந்துருக்கு. அப்படியே மலை சாரல் மாதிரி. பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகுது. போட்டு நல்லா ரோஸ்ட்டாக வந்துச்சு அழகா உடனே. வா, வேற லெவல். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து அரை வேக்காட்டில் வந்து எடுத்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும்.
சரி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பல்லு இது
உள்ளே வே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நல்லா திரும்ப ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் திரும்ப ஃப்ரை பண்ணால் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே காலிஃப்ளவர் மாதிரி இருக்குது சிக்கன். நல்லா மொறு மொறு மசாலா அந்த மாதிரி மசாலா அந்த மாதிரி இருக்குதெல்லாம் வாசனையாகவும் இருக்குது நல்லா சூப்பராக. பார்த்தீங்கன்னா பொரிச்சு வச்சது திரும்ப ஒரு பொரியல்.
ஐயா சரி, பூமிக்கா
இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஆ
இல்லை, பூமிக்காக ஒன்று விழுந்துருச்சு.
ம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சூடாக எடுத்து அதுலேருந்து சாப்பிட்றோம். ஆ
பாட்டு பாடுற மாதிரி இருக்கா?
வேறு வேறு லெவல் டேஸ்ட்டு
சுட சுட வச்சுக்கோங்க.
இருக்குதா அண்ணா? வேறு லெவல்ண்ணா.
ம்
வேறு நல்லா இருந்தா
வாங்க,
இங்கே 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 இங்கே
அண்ணா எப்படி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா தம் போட்ட பிரியாணியை ஓப்பன் பண்ண போகிறோம். வாவ், சீரக சம்பா சிக்கன் தம் பிரியாணி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பா சுட சுட
பைப்பு உடஞ்சிரும்.
வேறு லெவலில் இருக்குது.
இல்லை, அடியில் லைட்டாக இதாக இருக்குது.
ம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சிக்கன் பாருங்க, சிக்கன் ரெடி, சீரக சம்பா பிரியாணி ரெடி.
இந்தியா கேட் அரிசினா
ம் சூப்பர்ண்ணா, சூப்பர், செம்ம வாசனை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சரியான வாசனை, செம்ம வாசனை ரெடி ஆயிடுச்சு. சீரக சம்பா சிக்கன் தம் பிரியாணி ரெடி. வெங்காய பச்சடி, சிக்ஸ்டி ஃபைவ்.
கடையில் கொடுக்குற மாதிரியே கொடுக்காரா?
பார்த்தீங்கன்னா சீரக சம்பா சிக்கன் தம் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் சூப்பர்.
கரெக்டாக இருக்கும் சாப்பாடு.
வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம்.
வைட்டமின் ஏ அதெல்லாம்
ம் ஆ வேற லெவலு,
ம்.
சூப்பர்.
வேறு லெவலு. நான் வீடியோவை பார்த்துருப்பீங்க எப்படி செஞ்சாங்கன்ட்டு. அதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.